Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான சைட் டிஷ்ஷுங்க. ஒரு கப் வெங்காயம் எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் 20 எடுத்துக்குங்க. சிறிதளவு கருவேப்பிலை. இதையும் ஒன்று ரெண்டுமா நம்ம அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி கடாய் ஒன்று வச்சு 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு, சிறிதளவு கருவேப்பிலை, காஷ்மீர் மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்து லேசாக வதக்கிக்கலாங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க. பாதி வதங்கின விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இது இட்லி கூடைங்க, சாதத்து கூட எல்லாம் கூடயுமே சேர்த்து சாப்பிட்டுக்கலாங்க. ரெடிங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.